ஆ படிக்கட்டில் சொப்புல்லு అన్నీ ఉన్నాయి. படிக்கட்டில் சொப்புல்லு అన్నీ ఉన్నాయి. ஒருத்தர் நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்க, வாங்க சேட் பண்ணுங்க, பேசலாம். இனிய காலை வணக்கம். சேட் பண்ணுங்க, பேசலாம். ரெண்டு பேர் நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்க. இனிய காலை வணக்கம். சேட் பண்ணுங்க, பேசலாம். ஒருத்தர் லைக் பண்ணிருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி. லோகேஸ்வரன் பிரகாஷ் லோகேஸ்வர் ஹலோ ரமா அப்படின்னு சொல்றீங்க. ஹாய் ஹாய்ப்பா, வாங்க நம்ம லைவ் வந்து மிக்க மகிழ்ச்சி. ஹாய் ஹாய் ஹாய். காலை வணக்கம் சொல்றீங்க. காலை வணக்கம், வாங்க. கோகுல் கண்ணன் ஹாய் அக்கா, இனிய காலை வணக்கம் சொல்றீங்க. இனிய காலை வணக்கம் தம்பி, வாங்க நம்ம லைவுக்கு வந்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி. லோகேஸ்வரன் தம்பி, கோகுல் கண்ணன் தம்பி, எல்லாருக்கும் மிக்க மகிழ்ச்சி. சாப்பிட்டாச்சா அக்கா? நாங்க சாப்பிட்டாச்சுப்பா. சப்பாத்தி வெங்காய சட்னி சாப்பிட்டோம் இன்னைக்கு காலையில டிஃபன். நீங்க எல்லாம் என்ன சாப்பிட்டீங்க?
நான் சாப்பிட்டேன் இட்லி சொல்றீங்க. Super super. எனக்கு ரொம்ப பிடிச்ச டிஃபனே இட்லி தான். இட்லி மாவு ஆயிடுச்சுன்றதுனால நம்ம வந்து இன்னைக்கு சப்பாத்தி, இல்லைன்னா இன்னைக்கு இட்லி தான். எனக்கு இட்லி தக்காளி குழம்பு, இட்லி கார சட்னின்னா ரொம்ப பிடிக்கும். கோகுல் கண்ணன், நீங்க எந்த ஊர் அக்கா? நாங்க திருவள்ளூர்ப்பா. நாங்க ஏழு பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. நான் Thoothukudi. Super super super. முத்து குளிக்க வாரியடா, மூச்சை அடக்க வாரியடா. பேர் போன ஒரு தூத்துக்குடி, செம்மையான ஊர். ஆனால் நாங்கள் வந்ததில்லை, ரொம்ப ஆசை தூத்துக்குடி வரணும்னு சொல்லிட்டு. நம்ம ஒரு ரெண்டு நே நேற்று இல்லை முந்தா நேற்று நான் நைட்டு அப்பா கூட லைவ் போடும்போது ஒருத்தர் வந்தார். தூத்துக்குடினாவே என்னவோ சொன்னா என்னவோ சொன்னார், தூத்துக்குடினாவே அலறுவாங்க, தூத்துக்குடினாவே பயம் இருக்கும், ஏன்னா அங்கே மக்கள் வந்து வளைந்து கொடுக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்னொருத்தர் சொன்னார், அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுன்னு. நம்ம சாஃப்டாக இருந்தால் நம்ம பேசுகிற எதிராளியும் நம்மக்கிட்ட சாஃப்டாக தான் பேசுவாங்க, நம்ம ஹார்டாக பேசுனால தான் நான் அவங்களும் நம்மக்கிட்ட ஹார்டாக பேசுவாங்க அப்படின்னு சொன்னேன். ஆமாம் ஆமாம், அது என்னவோ கரெக்டு தான் அப்படின்னு சொன்னார். தூத்துக்குடினா எனக்கு ரொம்ப பிடிக்கும். பன்னெண்டு பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. இனிய காலை வணக்கம். சேட் பண்ணுங்க, பேசலாம். மூணு பேர் லைக் பண்ணியிருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி. விஎஸ்பி பரத்ராஜ், காலை வணக்கம் மேடம், சாப்பிட்டீங்களா மேடம்? நாங்கள் சாப்பிட்டோம்ப்பா. நம்ம லைவுக்கு வந்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் முந்தா நேற்று நம்ம லைவுக்கு வந்தீங்கல்ல, நான் கூட எங்கள் சித்தப்பா பேர் பரத்ராஜ் சொன்னேன்னு நினைக்கிறேன். ஆமாம், நீங்கள் தான் உங்க. நம்ம லைவுக்கு வந்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி. நாங்கள் சாப்பிட்டோம். காலை வணக்கம். பதினஞ்சு பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. இனிய காலை வணக்கம். சேட் பண்ணுங்க, பேசலாம். சேட் பண்ணுங்க. சேட் பண்ணாதானே நான் பேச முடியும். சேட் பண்ணுங்க. அக்கா எனக்கு ஞாபகம் வரல அக்கா, இப்பதான் அக்கா ஞாபகம் வருது. ஆமாம்பா, இந்த நேத்து வந்தீங்களே நம்ம லைவ்ல, நான் கூட சொன்னேனே எங்க சித்தப்பா பேர் கூட பரத்ராஜ் தான் அப்படின்னு சொல்லி சொன்னேனே. அஞ்சு பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. அஞ்சு பேர் லைக் பண்ணிருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி. சேட் பண்ணுங்க.
பதினாலு பேர் நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்க. அக்கா நீங்கள் சாப்பிட்டீங்களா அக்கா? நான் சாப்பிட்டேன்ப்பா. சப்பாத்தி வெங்காய சட்னி சாப்பிட்டோம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? பதினாலு பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. சேட் பண்ணுங்க, பேசலாம். நீங்கள் சேட் பண்ணாதானே நான் பேச முடியும். அஞ்சு பேர் லைக் பண்ணியிருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி. பன்னெண்டு பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க, சேட் பண்ணுங்க. அக்கா ரெண்டு தோசை. சூப்பர் சூப்பர். தோசைனாவே சூப்பராக தான் இருக்கும். சேட் பண்ணுங்க. சேட் பண்ணாதானே பேச முடியும். இல்லைன்னா சும்மா இப்படியே தான் உட்காந்துட்டு நான் பார்த்துக்கிட்டே இருக்கணும். சேட் பண்ணுங்க. கோபிநாதன் ஹாய் சொல்றீங்க. ஹாய் ஹாய் பா, வாங்க. நம்ம லைவுக்கு வந்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி. சேட் பண்ணுங்க, பேசலாம். சுரேஷ் ஹாய் மேடம் சொல்றீங்க. வாங்க தம்பி வாங்க. நம்ம லைவுக்கு வந்து மிக்க மகிழ்ச்சி சுரேஷ் தம்பி. ஹாய் ஹாய் பா. பாஸ்கரன் ஹாய் சொல்றீங்க. We Bhaskaran hi hi பா, வாங்க. நம்ம லைவுக்கு வந்து மிக்க மகிழ்ச்சி. சேட் பண்ணுங்க, பேசலாம். கோபிநாதன் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சுப்பா. சப்பாத்தி வெங்காய சட்னி சாப்பிட்டோம். நம்ம லைவ்ல இருக்கிற எல்லாரும் டிஃபன் சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா? நான் சொல்ற ஒரே இதுதான், காலையில சீக்கிரம் டிஃபன் சாப்பிட்ருங்க. ஏன்னா நம்ம லைட் நைட்டு நம்ம சாப்பிட்டது காலை நம்ம நிறைய நேரம் எடுக்கும் காலையில சாப்பிட்றதுக்கு. அதனால நம்ம முடிஞ்ச வரைக்கும் ஒரு எட்டுலேருந்து ஒன்பது மணிக்குள்ள சாப்பிட்ருங்க. அது ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, சரிங்களா?
ஏழு ஏழு பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. இனிய காலை வணக்கம். சேட் பண்ணுங்க, பேசலாம். எங்கள் லைவ் எங்கள் வீடியோஸ் எல்லாம் பார்க்குறீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? கோபிநாதன் தம்பி சொல்கிறாங்க, ம் அப்படி சொல்கிறாங்க. ஆஷா ஆயிஷா ஹாய் சிஸ்டர் சொல்றீங்க. வாங்க வாங்கம்மா, நம்ம லைவுக்கு வந்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி. சேட் பண்ணுங்க, பேசலாம். நம்ம நம்மளுடைய ரீல்ஸ் பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சொல்லுங்க. உங்க உங்களுக்கு காமெடி பண்ணுறது, நாங்கள் காமெடி பண்ணுறது பிடிச்சிருக்கா, இல்லை தத்தக்கா புத்தக்கான்னு ஆடுற டான்ஸ் பிடிச்சிருக்கா? ஏன்னா எங்களுக்கு டான்ஸ்லாம் அவ்வளோவா தெரியாது. எங்களுக்கு தெரிஞ்ச டான்ஸ் ஏதோ பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு அது பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க. ஆயிஷா என்ன பேசுறது? உங்களுக்கு என்ன பேசணும்னு தோணுதோ பேசுங்க. ஆனால் அசிங்கமாலாம் பேசாதீங்க, சரியா? நல்ல நல்லதாக ஏதாவது பேசுறதா இருந்தால் பேசுங்க. மஸ்தான் பானு அகமத்துல்லா ஆல்சோ அஸ்ஸலாம் வலைக்கும் கிஃப்ட் லைஃப் சொல்கிறீங்க. அஸ்ஸலாம் வலைக்கும். நம்ம லைஃப் நம்ம லைவுக்கு வந்ததுக்கு மிக்க மகிழ்ச்சிமா மஸ்தான் பானு. ஸ்ரீதர் ஹாய் ஆயிஷா சொல்கிறாங்க. ஆயிஷா சொல்கிறாங்க. அல்மதுல்லா சொல்கிறீங்க. அல்மதுல்லா எனக்கு தெரிஞ்சது அதுதான், அதான் சொன்னேன். நாங்கள் மசூதியிலலாம் போய் மந்திரிப்போம், அதனால எங்களுக்கு தெரிஞ்சது அதுதான், அதான் சொன்னேன். சோலோ பாய் வாங்க வாங்க தம்பி. ஹாய் அக்கா, நீங்கள் என்ன இந்த நேரத்தில் லைவ் போடுவீங்களா? ஆமாம், காலையில் ஒன்பது மணிலேருந்து பத்து மணிக்கெல்லாம் லைவ் போடுவேனே. ஸ்ரீதர் தம்பி ஆயிஷா you from சொல்கிறீங்க. Ayesha I am from Russia சொல்கிறீங்க. அப்படிங்களா? ரஷ்யாலேருந்து வந்திருக்கீங்களா? ரொம்ப நன்றி. நம்ம லைவுக்கு வந்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி ஆயிஷா த தங்கம். சோலோ பாய் ஓகே அக்கா மகிழ்ச்சி சொல்றீங்க. சரிப்பா. எல்லாரும் டிஃபன் சாப்பிட்டீங்களா? நாங்கள் சாப்பிட்டாச்சு. சப்பாத்தி வெங்காய சட்னி. நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம்பா. விஷால் விஷால் விட் விட்சார்மி அக்கா என்ன சொல்றீங்க? உங்களை சொத்து வச்சு சொத் என்னது சொத்துலாம் எங்களுக்கு இல்லைப்பா, சரியா? சொத்து இல்லாதனால தான் யூடியூப்ல சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்கோம், சரியா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம்ப்பா சாப்பிட்டோம்ப்பா. அஞ்சு பேர் நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்க. சேட் பண்ணுங்க, பேசலாம். அஞ்சு பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. I am from Russia. Solo boy சாப்பிட்டாச்சுப்பா நாங்கள். சப்பாத்தி வெங்காய சட்னி. நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சரி அக்கா நான் கிளம்புறேன்னு சொல்றீங்க பரத்ராஜ் தம்பி. சரிப்பா சரிப்பா, போயிட்டு வாங்க. நம்ம லைவுக்கு வந்து நம்மக்கிட்ட சேட் பண்ணி பேசுனதுக்கு மிக்க மகிழ்ச்சிப்பா, சரிங்களா?
நாலு பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. இனிய காலை வணக்கம். சேட் பண்ணுங்க, பேசலாம். Rangarajan hi, good morning, like done, Jai Sairam. வாங்க வாங்க ரங்கராஜன் தம்பி, தம்பியா அண்ணாவான்னு தெரியல, வாங்க. நம்ம நம்ம லைவுக்கு வந்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி. ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்பா. ஒன்பது பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. இனிய காலை வணக்கம். சாரி அக்கா, நான் அதான் ஏதாவது சொன்னேன்னா பத்தியா, நீ நீ போட்டதெல்லாம் பேட் கமெண்ட் எனக்கு தெரியும், அதனால தான் நான் எதுவுமே படிக்கலை. நீயே வந்து நீ ஏன் அசிங்கப்பட்டு போற, நான் என்ன பண்றது? ஆ? அதுக்குன்னு இருப்பாங்க, நீ அவங்க கிட்ட போய் நீ பேசலாம், என்கிட்டலாம் நீ பேசணுன்ற அவசியமே நான் உன்னை எதிர்பார்க்கவே இல்லை. நீ யாருன்னு எனக்கு தெரியாது, நான் யாருன்னு உனக்கு தெரியாது. நீ ஏன் தேவையில்லாம வந்து என்கிட்ட நீ திட்டு வாங்கிட்டு போறேன்னு தான் எனக்கு தெரியல. அஞ்சு பேர் நம்ம லைவ்ல இருக்காங்க. சேட் பண்ணுங்க, பேசலாம். ஏழு பேர் லைக் பண்ணியிருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி. மூணு பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. எட்டு பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. சேட் பண்ணுங்க, பேசலாம். எல்லாரும் டிஃபன் சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா? ஸ்ரீனிவாசன் சஞ்சய் ஹாய் மேடம், உங்கள் ஹேர் காட்டுங்க. லைக் ஒன்பது சொல்கிறீங்க, மிக்க மகிழ்ச்சி ஸ்ரீனிவாசன் சேலரி. என்னோட என்னோட ஹேர்ஸை பார்க்கணுமா? இதுதான் என்னோட ஹேர்ஸ், சரிங்களா?
பாலம் யாருமா நீங்கள், எங்கே இருந்துமா வரீங்க, இப்படி மங்களகரமாக உட்காந்துருக்கீங்களே? அஞ்சு பேர் தான் வராங்க, லைவ்ல எவ்வளோ நேரம் தான் வருவாங்க? நாங்கள் யூடியூப்ல இருக்கோம், நாங்கள் திருவள்ளூரில் இருக்கோம், திருவள்ளூரில் இருக்கோம். அஞ்சு பேர் தான் வராங்க. வருவாங்க, அஞ்சு பேர் சொல்கிறோம், நிறைய பேர் வருவாங்க. இப்போ காலையில் எல்லாரும் வேலையில் இருக்கிறதுனால கம்மியாக வராங்க. லைவ்ல எவ்வளோ நேரம் தான் வருவாங்க? ஆமாம், வந்து ஒரு லைக் ரெண்டு வார்த்தை பேசிட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். நாலு பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. முருகன் ஹாய் சொல்றீங்க. ஹாய் ஹாய் பா. நம்ம லைவுக்கு வந்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி. பாலமுருகன் அவங்க, முருகன் எல் வாங்க, நம்ம லைவுக்கு வந்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி. சேட் பண்ணுங்க, பேசலாம். பத்து பேர் லைக் பண்ணியிருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி. ஆறு பேர் லைவ்ல இருக்கீங்க, சேட் பண்ணுங்க. ஹரிஷ் ராகவேந்திரா தம்பி வாங்க வாங்க. Hi aunty, how are you? நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் நம்ம லைவுக்கு வந்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி. அங்கிள் நேற்று கூட சொல்லிட்டு இருந்தாரு, முந்தா நேற்று சொல்லிட்டு இருந்தாரு, ஹரிஷ் ராகவேந்தர் தம்பி வரலையே அப்படின்னு சொல்லிட்டு. வேலை இருக்கோங்க, நம்ம தான் சொல்லியிருக்கோம்ல, வேலையெல்லாம் முக்கியம், ஃப்ரீயாக இருந்தால் லைவுக்கு வாங்கன்னு சொல்லியிருக்கோம்ல, அதனால வரல அப்படின்னு சொன்னேன். ஸ்ரீனிவாசன் சஞ்சய் அவங்க சொல்கிறாங்க, madam only person one side hair போடுங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும் ப்ளீஸ். ஒரு பக்கமாக ஹேர் போட சொல்கிறீங்களா, நல்லா இருக்கும் சொல்கிறீங்களா? சரிங்களா? ஹரிஷ் ராகவேந்தர் தம்பி நல்லா இருக்கீங்களா? ஆறு பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. இனிய காலை வணக்கம். சேட் பண்ணுங்க, பேசலாம். பதினோரு பேர் லைக் பண்ணியிருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி. பதினோரு பேர் நம்ம லைவ்ல வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. சேட் பண்ணுங்க, பேசலாம். எல்லாரும் காலையில டிஃபன் சாப்பிட்டு முடிச்சிட்டீங்களா?
இந்த வருஷம் மழை செம்மையாக இருக்கும் போல இருக்கு. அப்படியே கிளைமேட் அப்படியே இதுவாகவே இருக்குது. டெய்லி மழை வந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் மழை பெய்யுற நேரமே கிடையாது, ஆனால் மழை வந்துக்கிட்டு இருக்கு. உத்தரகாண்ட்லலாம் பயங்கர மழை, மும்பைலலாம் வெள்ளப்பெருக்காக போகுதுன்னு சொல்கிறாங்க. அமெரிக்காவில் புயல் சொல்கிறாங்க, சுனாமி சொல்கிறாங்க, ஏதோ ஏதோ சொல்கிறாங்க. என்ன என்ன ந நடக்க போகுதுன்னே தெரியல. சேட் பண்ணுங்க. சேட் பண்ணால் தானே நான் பேச முடியும். சேட் பண்ணுங்க. ஏழு பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. ஜேம்ஸ் வில்லியம்ஸ், தமிழ்நாட்டில் சாப்பிட வழி இல்லாமல் சென்று விட. தமிழ்நாட்டில் சாப்பிட வழி இல்லாமல் யாருமே போக மாட்டாங்கப்பா. யாராவது கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்ம தமிழ்நாட்டு மண்ணை மெரிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடாம போக மாட்டாங்க. வாங்க வில்லியம்ஸ், நம்ம லைவுக்கு வந்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி. சேட் பண்ணுங்க, பேசலாம். சேட் பண்ணுங்க. சேட் பண்ணாதானே பேச முடியும். இல்லைன்னா நான் லைவை முடிச்சிக்கவா? சரின்னு சொன்னீங்கன்னா லைவை நான் முடிச்சுக்கிறேன். சரி, நான் லைவை முடிச்சுக்கிறேன். யாருமே சேட் பண்ணல. இன்னைக்கு நம்ம லைவ்ல வந்து நம்ம கிட்ட பேசின அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், லைக் பண்ண அனைத்து சொந்தங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நான் சொல்லிக்கிறேன். இனிய காலை வணக்கம். பாய் சொல்லலாம் பார்த்தா ரெண்டு பேர் இருக்கீங்க. சேட் பண்ணுங்க, இல்லைன்னா லைவை நான் முடிச்சுக்கிறேன்.
மூணு பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. இனிய காலை வணக்கம். சேட் பண்ணுங்க. சரி, யாருமே சேட் பண்ணல, நான் லைவை முடிச்சுக்கிறேன். இனிய காலை வணக்கம். பாய். நைட்டு பத்து மணிக்கு நானும் அப்பாவும் லைவ் வருவோம். முடிஞ்சால் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா லைவுக்கு வாங்க. இனிய காலை வணக்கம். பாய்.